गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय तनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय बालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
गुणाय श्रीगणेशाय धीमहि. Thank you.
So I pleasure to welcome each and every one of you in this very nice evening. One month back we all met. ஒரு மாதம் ஆயிடுச்சு நம்ம மீட் பண்ணி ஒரு inaugural function, fifth edition of HIA and Kauvery Hospitals together we able to conduct this cricket festival. And 32 teams, 30 days. Today we are coming to the finishing game, and the winners and runners, everybody will be get declared today. So I welcome our chief guest, Mr. Lakshmipathi. சொல்லுங்க.
Came all along from Chennai to validate the function, and also I
Mr. Vivek from TVS. Mr. G from Nike Services. Mr. Nitin from TVS Motor. Vasant from Mr. Prasad from Titan Watches. Mr. Godwin and Mr. Johnson, Mr. Srinivasan, Mr. Sanjay.
Mr. Lokur Ganesh, Mr. Krishna MS, Mr. Venkatesh RK, Mr. Ganesh Gowda. Mr. Ganesh Gowda Nerolac. To share his values, ideas and inspiration with
Thank you so much. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட இந்த வரவேற்பை நான் வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ ஃபினாமினல். நான் பாகிஸ்தான்ல இருந்து திரும்பி வந்த மாதிரி இருக்கு. Respected ladies and gentlemen sitting in the dais, thank you very much for inviting me. It's a great honor for me to be here. எனக்கு எப்பயுமே இந்த ஊர் சைடுல வர்றது ரொம்ப பிடிக்கும், டிஸ்ட்ரிக்ட் சைடுல. ஏன்னா சென்னையிலே வளர்ந்துட்டோமா, நிறைய சென்னையிலே வளர்ந்துட்டோமா, ஓகே. ஊர் சைடுல அந்த உண்மை இருக்கும், அந்த லிட்டில் பிட் ஹானஸ்டி இருக்கும், இன்டெகிரிட்டி இருக்கும், அந்த கைண்ட் ஆஃப் நேச்சரோட ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அதனால நிறைய டைம் நான் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் ஊர் சைடில் வந்துடுவேன். This is my probably இங்க வந்து ஒரு 3-4 டைம்ஸ் வந்திருக்கேன். தமிழ்நாடு கேம்ப் நடந்திருக்கு இந்த கேம்பஸ்குள்ள, அதிகமான இன்ஜினியரிங் கேம்பஸ்குள்ள. In 2010, 11, 12, 3 years we came here and practiced here. A lot of memory for me. And at the same time, yes, நிறைய சிஎஸ்கேல டேடிஸ் ஆர்மி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய டேடிஸ்லாம் இங்க இருக்காங்க. நிறைய டேடிஸ் phenomenal enthusiastic இருக்காங்க.
Grand dad, uncles, Tamil ஆளுங்களுக்கு பக்கத்துலயே யாரும் கிடையாதுங்க கிரிக்கெட்ல. விமன் கிரிக்கெட்டா இருக்கட்டும், மென் கிரிக்கெட்டா இருக்கட்டும், விமன் சப்போர்ட்டரா இருக்கட்டும், மென் சப்போர்ட்டரா இருக்கட்டும், கிரேட் கிரிக்கெட்டிங் ஃப்ரெட்டர்னிட்டினா தமிழ்நாட்டுல தான் இருக்கு. தமிழ் மக்கள் தான் அந்த கிரிக்கெட்டை ஒழுங்கா புரிஞ்சு எல்லாம் வேலை செய்யறோம். எல்லாம் வந்து தொழில் கிரிக்கெட் கிடையாது. பட் ஹெச்ஏ வழியா நீங்க வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, பட் எந்த துறையில எந்த கண்ட்ரில இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு sport everyone can play. குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே ஆடக்கூடிய ஸ்போர்ட் வந்து கிரிக்கெட். அண்ட் இந்தியால அண்ட் தமிழ்நாடுல, அதுவும் ஓசூர் ஸ்பெஷலா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ரொம்பவே வந்து எல்லா வயசானவங்களும் ஆடுறீங்க. It is a great honor. What more I can say? Yes, my career. Thank you, thank you. Hat-trick அடிக்கிறது நம்ம கையில இல்லை. See, எனக்கு எப்பயுமே ஒரு ஸ்ட்ராங் என்னோட இன்ஸ்பிரேஷன், சைல்ட்ஹுட் இன்ஸ்பிரேஷன், நான் வந்து ஒரு வழிகாட்டியா ஸ்டார்ட் பண்ணது சார் அப்துல் கலாம் சாரோட ஜேர்னி. ஏன்னா ஊர் சைட்ல இருந்து எங்கேயோ போயிட்டு அவ்வளோ பெரிய வசதிகள் கிடையாது. பட் இருந்தாலும் ரீச் பண்ண இடம் பெருசு, இனோவேட் பண்ண இடம் பெருசு, பண்ண விஷயம் பெருசு. Nuclear science, I mean space விஷயமா எடுத்துக்கிட்டாலும் இந்தியாவோட மேப்பை வேர்ல்ட் லெவல்ல டிஃபென்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இல்லை வார் அண்ட் அதர் ஆஸ்பெக்ட்ல நீங்க பார்க்கும்போது நம்மளுக்கு எதுவும் தேவையில்லை, பீஸ் தான் நம்ம நினைப்போம். பட் இருந்தாலும் அந்த நியூக்ளியர்ன்ற ஒரு விஷயத்த நம்மளோட டிஃபென்ஸுக்கு சாலிடா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் should have தட்ன்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது கண்டுபிடிச்ச விஷயம் hats off to him. At the same time president, நான் பாகிஸ்தான் டூர்ல இருந்து வரும்போது அவர் தான் இந்தியன் பிரசிடென்டா இருந்தாரு நம்ம அப்துல் கலாம் சார். அவரோட ஹேண்ட் ரிட்டன் லெட்டர் எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் 2004ல. அது தவிர எனக்கு இன்ஸ்பிரேஷனா சச்சின் டெண்டுல்கர் தான். நான் சின்ன வயசுல நிறைய தோனி ஃபேன் இருப்பாங்க. அப்கோர்ஸ் தோனியோட அகெயின் ஏன் எனக்கு தோனி பிடிக்கும், சச்சின் எங்களோட ஜெனரேஷனை இன்ஸ்பயர் பண்ணாரு. கிரிக்கெட்டு ஒரு சின்ன பையனால கனவை நினைவாக்க முடியும் ஒரு ஸ்போர்ட்லன்னு என் ஜெனரேஷனுக்கு உணர்த்தியது, எனக்கு அப்புறம் பல ஜெனரேஷனை உணர்த்தியது வந்து சச்சின் டெண்டுல்கர். ஏன்னா அவரை இம்பாக்ட் பண்ண மாதிரி எங்க டைம்ல யாரும் இம்பாக்ட் பண்ணல இந்தியன் கிரிக்கெட்ல. ஸோ சச்சின் என்னோட ஒரு இன்ஸ்பிரேஷன். அவரும் கீழ் மட்டத்துல இருந்து தான் வந்திருக்காரு. ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் தான் அவங்க வீடு பாம்பேல.
ஆறு பசங்க, அவங்க அப்பா வந்து அந்த கார்னர் அந்த செவருக்குள்ள போயிட்டு திரும்பி படிச்சாருன்னா ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அதுல 1% தான் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னார், ஷேர் பண்ணாரு. ஸோ அவரும் வந்து ஒரு டைம்ல கஷ்டப்பட்டு இருக்காரு. மாத்துறதுக்கு துணி கிடையாது, துவச்சு போட்ட துணியை ஈவினிங் ப்ராக்டிஸுக்கு போட்டு போகணும். காலையில ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அவங்க அம்மா துவச்சு போட்ட துணியை மறுபடியும் அதே துணியை எடுத்து காயறதுக்கு முன்னாடி எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணதால வேர்ல்ட்ல சச்சின் டெண்டுல்கரோட ரெக்கக்னிஷன் நம்மளோட இந்தியாவை எங்கேயோ தூக்கிட்டு போய் வச்சிருக்கு ஸ்போர்ட்ல. ஸோ அவர் என்னோட inspiration. At same time Mahendra Singh Dhoni, ஏன் நான் என்னோட தான் சேம் ஏன் நானும் அவரும் ஒரே டைம்ல தான் எங்களோட ஜேர்னி ஆரம்பிச்சது. எனக்கு நல்லா நம்புறேன், 2002 மண்டின்னு ஒரு ஊர்ல யாருன்னே தெரியாது, ஒரு பையன் உட்காந்துருந்தான். நாங்கெல்லாம் ஆடுறோம், ரோஹன் கவாஸ்கர், தேவங் காந்தி, ஹேமங் பதானி, தீப்தாஸ் குப்தா, நிறைய பேர், ஜஹீர் கான், வினோத் காம்ப்ளி எல்லாம் ஆடணும் டோர்னமெண்ட். பட் இந்த பையன் யாருமே தெரியல, அந்த பாட்டு ஓரமா உட்கார்ந்தா வந்தான் போனான், ரெண்டு ஒரு 30 ரன். அந்த பையன் தான் நாளைக்கு இந்தியாவோட வேர்ல்ட் கப்பை மாத்தி விட போறானா, இல்ல ராஞ்சில இருந்து ஒரு பையன் வந்து கேப்டன்சி வேர்ல்ட் லெவல்ல இவர் கேப்டன்சியை ஸ்டடி பண்றாங்க. ராஞ்சின்ற ஊர் எனக்கு அது வரைக்கும் தெரியாது, தோனி வந்த வரைக்கும் வந்த அப்புறம் தான் தெரியும். I still remember நானும் அவரும் ஆடணும் அந்த சேம் மேட்ச் பாகிஸ்தானோட 147 அடிச்சாரு in Vizag. That is the beginning of Dhoni. தோனியோட beginning அங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சு. I was there part of the till today is still playing. I retired in 2016. 8 வருஷம் ஆச்சு, என் சேம் வயசு. பட் இன்னும் இன்ஜுரி இல்லாம ஆடுறது அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது ஸ்போர்ட்ல. At the same time, generation after generation, Virat Kohli, Rohit Sharma, இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் ரித்துராஜ் வரைக்கும் ஒரு இன்ஸ்பைரிங் ஒரு லீடரா இருக்கிறது வந்து அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது. So these are the three great inspiration and I have admired. At the same time, நான் வந்து கொஞ்சம் என்னோட டைம்ல என்னோட learning, Kauvery Hospital, thank you so much. Lot of doctors are here, so I have to thank the doctors because என்னோட பீக் ஆஃப் my career, என்னோட பீக் ஆஃப் நான் பாகிஸ்தான்ல இருந்து போயிட்டு வரும்போது I was at my best. அதாவது ஜிகாந்த் பத்தி நம்ம சொல்லலாம், அவர் கிரேட்டஸ்ட் பேட்ஸ்மேன். பட் அதுதான் டாக்டர்ஸ் ஹெல்ப் இல்லாம நான் திருப்பி வந்து 2008ல அந்த ஹேட்ரிக்கை பத்தி சொன்னீங்கல்ல, அதான் என்னோட கம்பேக் மேட்ச்.
So back உடஞ்சிருச்சு, ஒரு ராடு, ஒரு ஸ்க்ரூ இதெல்லாம் போட்டு திரும்பி ஏந்திருப்பனானே வந்து டவுட்ஃபுல்லாக இருந்தது. பட் எழுந்துக்க வச்சு, என்னை திருப்பி ஆட வச்சு, மறுபடியும் இந்தியாவுக்கு ஆட வச்சு, மறுபடியும் என்னோட சைல்ட்ஹுட் ட்ரீம், என்னோட ஆசை வந்து வேர்ல்ட் கப் ஆடணும்னு இருந்தது. அதுவும் நிறைவேறிச்சு 2012ல. After my back surgery, I went on to represent India and played the World Cup, and that was my last match. World Cup 2012 was my last game, and yes, this was my journey. Yes, I had ups and downs, மேலேயும் பார்த்துருக்கேன், கீழேயும் பார்த்துருக்கேன், பட் எல்லாமே சேம் தாங்க. லைஃப்ல எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு மூணு கோட் இருக்கு. அதுல ரொம்ப இம்பார்ட்டன்டான கோட், அட்வைசர் எடுத்துக்காதீங்க. டேலண்ட், எல்லாருக்கும் டேலண்ட் இருக்கும். இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஒரு துறையில டேலண்ட் இருக்கும். அது நீங்க உருவாக்குனது கிடையாது. காட் has decided, அதாவது கடவுள் கொடுத்த ஒரு வரம். ஸோ வெரி வெரி அதுக்கு ரொம்ப தேங்க்ஃபுல் அண்ட் ஹம்பிளா இருக்கு. ஏன்னா அது நீங்க டிசைட் பண்ணது கிடையாது. இன்னொன்னு, பர்ஃபார்மன்ஸ் மேல உயர்ற விஷயம், ஃபேம் அண்ட் மணி. அது நாங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சன் லைஃப்ல நிறைய பார்ப்போம். Fame and money will come just like that when you represent India World Cup. நீங்க இப்போ பார்த்தீங்க எந்த அளவுக்கு கூட்டம் செய்ததுன்னு, ஹோல் இந்தியாவே திரண்டு வந்தது. அந்த அளவுக்கு fame and money and adulation will come. அதுவும் உங்களோட டெசிஷன் கிடையாது, நீங்க எதுவும் பண்ணல, மத்தவங்க ரெகக்னைஸ் பண்ணது. உலகம் மத்தவங்க, man has recognized, human has recognized your performance. ஒரு நம்பர்ஸ் வழியா, ஒரு வின்னிங் வழியா உங்களை ரெகக்னைஸ், அதுக்கும் உங்களுக்கு வந்து எந்த சொந்தமும் கிடையாது. ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கு ஒரு இடம் இருக்கு, ஒரு விஷயம் இருக்கு, where you can take the solid, அதுல ஒரு டெசிஷன் மேக்கிங், அதுல ஒரு கரெக்ஷன், அதுல ஒரு ஜட்ஜ்மெண்டல், அதுல ஒரு கரெக்டா இருக்கணும்னா உங்களோட பர்சனாலிட்டி அண்ட் கேரக்டர், நீங்க எப்படி வளர்றீங்க. நிறைய சின்ன குழந்தைங்களை பார்த்து நிறைய பேர் கரியரோட ஸ்டார்ட் பண்றீங்க. நிறைய பேர் ஹெச்ஐஏ ஹொசூர் இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன்ல நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்கீங்க. So you will have lot of growth, but your character, உங்களோட அந்த கேரக்டர் உங்க கையில இருக்கு. நீங்க பில்ட் பண்ற கேரக்டர் உங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன், உங்களோட அடுத்த ஜெனரேஷன் பாக்குறாங்க. உங்களோட கேரக்டர் நிறைய பேர் இங்க இருந்து இன்ஸ்பயர் பண்ணிருப்பாங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ். ஸோ அது மாதிரியும் நீங்களும் இன்ஸ்பயர் உங்க கேரக்டர் வழியா பண்ணீங்கன்னா, அதர் ரெண்டு திங்ஸ் இல்ல, ஃபேம், மணி, இதெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் மேல போறது எல்லாம் will take care on its own. இதுதான் என்னோட அட்வைஸ் நினைக்காதீங்க, ஜஸ்ட் my என்ன டச் பண்ண விஷயம். Thank you once again, thank you very much for giving me this opportunity. And Hosur கலக்கிட்டீங்க, ரொம்பவே என்ன ஆட விட்டீங்க. So thank you so much for this wonderful reception, and I had a greatest, greatest love and affection to you all. Great life ahead. No fear, no give up. Just enjoy your journey. Thank you so much.
மேன் ஆஃப் the மேட்ச்ன்றது இந்த மேன் ஆஃப் the match நான் வாங்குற காரணம்னா என்னோட சீனியர்ஸ். ஃபர்ஸ்ட் என் சீனியர்ஸ் thanks சொல்றேன். எங்களை முன்ன ஆட வச்சு என்னோட பேக் போனா இருந்தனால எங்க சீனியர்ஸ் ரொம்ப thanks. அதே மாதிரி இந்த வின்னிங்கோட மூமெண்ட்டு என் மதருக்கு கொடுக்கலான்னு நான் இது பண்றேன். அதுக்கப்புறம் எங்க விஜய் சாரு, என் கம்பெனி, எனக்கு டோட்டலாக என் கம்பெனி எனக்கு எக்ஸெப்ட் கொடுத்த சப்போர்ட்னால தான் இந்த வெற்றியோட இந்த மேன் ஆஃப் the சீரீஸும் மறுபடியும் என்னோட சீனியர்ஸும் என்னோட விஜய் சாரும் இவங்களால முடிஞ்சனால தான் இந்த வின்னிங் மூமெண்ட்டு மறுபடியும் இந்த மேன் ஆஃப் the series எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி என்னால் எடுக்க முடிஞ்சது. இதே மாதிரி நான் எத்தனை வருஷம் நான் எஃப்எஸ்பியில் இருக்கணும் அத்தனை வருஷம் நான் எஃப்எஸ்பிக்காக தான் விளையாடுவேன். எஃப்எஸ்பி என்ன பண்ணாலும் நான் ஏற்றுக்குன்னு நான் எஃப்எஸ்பிக்காக விளையாடுவேன்.
I want to thank and congratulate. அடுத்து வந்து எங்களோட சீஃப் கெஸ்ட், ஸோ சென்னையில இருந்து நமக்காக வந்திருக்காங்க, எல் பாலாஜி அவங்க, பல வேலைக்கு நடுவில். ஸோ அவங்களுக்கு வந்து ஆர்கனைசிங் டீம் சார்பாக நன்றி சொல்ல விடைபெறுகிறேன். அடுத்தது வந்து இந்த ஹெச்ஏ வந்து 50 இயர்ஸ் சக்ஸஸாக நடக்கிறதுக்கு வந்து ஹெச்ஏவும் காவேரி ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறோம். அடுத்தது வந்து ப்ரெஸ் கட்டாயமாக வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணீங்க, உங்களுக்கு ஒரு நன்றி. அடுத்து நிறைய ஆடியன்ஸ் வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து காவேரி சார்பாகவும் ஹெச்ஏ சார்பாகவும் நன்றி. அடுத்து அதிகமான காலேஜில் வந்து நமக்கு கிரவுண்டும் இந்த ஹாலும் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து சமயம் நன்றி சொல்லிக்கிறேன்.
இதில் வந்து ஒரு அடிஷனலாக ரெண்டு வார்த்தை மட்டும். இந்த ப்ரோக்ராமில் வந்து நிறைய வந்து லேர்னிங்ஸ் எங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளேயர்ஸை விட பிளேயர்ஸை சப்போர்ட் பண்ண வர்ற டீம் வந்து ரியலி அவங்களோட எந்த மோட்டிவேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா, ஆல்வேஸ் I will admire ஒரு மூணு நாலு கம்பெனி. ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் பேப்பியர், எப்பயுமே வந்து ஃபுல் டீம் வருவாங்க. அடுத்தது வந்து குளோபல் கால்சியம், அடுத்து ஆர்பி, அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீம் வருவாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஃபைனல்ஸ் வந்திருக்கிற செமிஃபைனல் வந்த நெரோலக். ஸோ காவேரி வந்து நேச்சுரலாக வந்தே ஆகணும், அதனால காவேரி எல்லாரும் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது கட்டாயமாக வந்து லீட் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த ஒரு ப்ரோக்ராம் வந்து உங்கள் எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைக்குது, எல்லாத்தையும் ஒரு கோஆப்ரேஷனுக்கும் ஒரு கோஆர்டினேஷனுக்கும் கொலாபரேஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத வந்து கட்டாயமாக நம்புகிறேன். உங்களோட எந்த எனர்ஜியும் என்றைக்குமே இதே மாதிரி இருக்கணும். இதை வந்து அடுத்த வருஷமும் இதை விட இன்னும் சிறப்பாக நடத்துறதுக்கு எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணுவோம். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து
Now first I request Global Calcium to come up on the stage.
The winner is first step Vettigar.